Praise God all. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் இந்த காலை வேளை, இந்த புதிய வேளை அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வாங்க, தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க. எபிரேயர் பதிமூன்று ஆறாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எத்தனை பேருக்கு புரியுது என் அன்பு பிள்ளைகளே? ஆஹ் என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை என்றென்றைக்கும் செய்கிறவராக கூட இருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல அவர் ரொம்ப ஒரு நல்ல சகாயராக உங்களிடத்துல இருக்கிறார். நல்ல ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு உங்களை தூக்கி பிடிச்சு வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அநேக நேரங்களில் நீங்க உடைஞ்சு போறப்போ, நீங்க அநேக நேரங்கள்ல நீங்க கலங்கி நிக்கிறப்போ ஏதோ ஒரு ஆறுதல் வந்து உங்களை தேற்றுகிறது. அந்த ஆறுதல் வேற யாரதும் கிடையாது, நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனால மட்டுமே. எல்லா நேரங்களிலும் மனுஷன் அது செஞ்சிடுமா, இது செஞ்சிடுமா, இவங்க அது பண்ணிடுவாங்க, இது அது பண்ணிடுவாங்க, நம்ம ரொம்ப பயப்படுறோம். அநேக நேரத்துல நம்மளோட வாழ்க்கையில நம்மளை கொல்லுகிற ஒரே ஒரு விஷயம் பயம் மட்டுமே. இந்த பயம் தான் நம்மளை சாகடிக்குது. நம்மளுக்கு பயம் எப்படி இருக்கணும் தெரியுமா? என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா நேரங்களிலும் நான் பரிசுத்தமா வாழணுன்ற பயம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். என் நீதியின் தேவனுக்கு எப்பவுமே நான் உண்மை உள்ளவனாக உண்மை உள்ளவளாக இருக்க வேண்டும் என்ற ஜாக்கிரதையோட கொஞ்சம் பயம் இருக்க வேண்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. அவர் எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வம். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? அவர் சகாயர், அவர் சகாயராய் இருக்கிறார் உங்களுடைய வாழ்க்கையில. தயவு செய்து பயப்படாதீங்க. மனுஷனை பார்த்து பயப்படாதீங்க, மனுஷர்களை பார்த்து பயப்படாதீங்க, வேற எந்த காரியங்களை குறித்து பயப்படாதீங்க. வேதம் ரொம்ப அழகா சொல்லிட்டு பாருங்க, நாம் தைரியம் கொண்டு எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன், எனக்கு மனுஷன் என்ன செஞ்சிடுவான், கர்த்தர் என்னோடு கூட இருக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செஞ்சிடுவான், ஒண்ணுமே செய்ய முடியாது. மனுஷனால உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தீய சக்தி கூட உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. தயவு செய்து மனிதர்களுக்கு பயப்படாதீங்க, நோய்களுக்கு பயப்படாதீங்க, வேற எதாவது கஷ்டங்களுக்கு பயப்படாதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. ஒரு சகாயர் இருக்கிறார். அந்த சகாயர் உங்களுக்கு சகாயம் செய்வார். அவர் உங்களை தூக்கி பிடிப்பார், நோயிலிருந்து விடுதலை ஆக்குவார், கடனிலிருந்து விடுதலை ஆக்குவார், கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆக்குவார், எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களை கண்டிப்பா விடுதலை ஆக்குவார். அவர் பேர் சகாயர். அந்த சகாயர் என்ற இயேசு கிறிஸ்துவை தயவு செய்து புடிச்சுக்குங்க. தயவு தயவு செய்து நீங்க அவரை புடிச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தைரியம் எப்பொழுதும் உங்க மனசுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். வேதத்தை நல்லா படிங்க, நல்லா ஜெபம் செய்யுங்க. எந்த கஷ்டம் துன்பம் வேதனை வந்தாலும் தயவு செய்து வேதம் படிக்கிறதும் ஜபிக்கிறதும் சபைக்கு வருதலும் நிக்க வைக்காதீங்க. இது மூன்று காரியத்துல ஏதாவது ஒண்ணு நீங்க நிக்க வச்சாலும் தயவு செய்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பயத்தின் ஆவி வந்துடும். நீங்க சபைக்கு வருகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வேதாகமம் திறந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஜப வாழ்க்கை ரொம்ப பெருசா நீங்க எப்பவுமே கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா தயவு செய்து இந்த பயத்தின் ஆவியும் வராது, பயத்தை கொண்டு வருகிற கஷ்டங்களும் வராது, பயத்தை கொண்டு வருகிற பிசாசும் உங்களிடத்துல வராது. நான் மீண்டும் சொல்றேன், அந்த சகாயராக இயேசு கிறிஸ்துவுக்கு நான் உண்மையா இருக்கணும்ன்ற பயம் இருக்கட்டும்.
அவருக்கு நான் பரிசுத்தமா வாழணுன்ற பயம் இருக்கட்டும். அவர் சொன்ன சொன்ன எல்லா கற்பனைகள் கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படிந்து நான் எப்பயுமே வாழணுன்ற பயம் இருக்கட்டும். வீணா மனுஷன் என்ன பண்ணிடுவான், எனக்கு அது நடந்துடும் இது நடந்துடும் பயம் இன்னைக்கு உங்களை விட்டு போவதாக. இந்த புதிய நாளை நண்பு பிள்ளையை இப்பொழுது முழங்கால் படியிட்டு ஜபிச்சுட்டு, சகாயராக இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை எப்பவுமே அவர் என்னை விடமாட்டார் என்று சொல்லி தயவு செய்து கண்களை மூடுங்க, ஜபிக்கலாம். பரலோக பிதாவே, நண்பு ரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் தேவனா இருக்கிற நல்ல ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். மனுஷன் உங்களுக்கு ஒண்ணும் செஞ்சிட முடியாதுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. மனுஷனால உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற தீய சக்தினால ஒண்ணுமே செய்ய முடியாது. சகாயராக இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை காப்பாற்றுவாராக. இந்த புதிய நாள்ல பயங்கர ஜெயங்கள் உங்களுக்கு வருவதாக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. Love you all.